ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இன்னைக்கு அமையும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இன்னைக்கு அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பிரத்யேகமான தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால முடிந்த அளவுக்கு அனைவருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது, கரிநாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதே போல திருமண நாள் போன்ற ஸ்பெஷல் தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் 12ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதிலும் குறிப்பாக என்ன நன்மைகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி எதிர்பார்த்தபடி உதவிகள் வந்து சேருங்க. கொஞ்சம் இழுபறியாக கொஞ்சம் தாமதமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் எனக்கு சொல்லலாம். ஆஃபீஸ் வேலையிலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணுங்க. ஏன்னா இழுபறியான ஒரு சூழல் உங்களுக்கு அமையும். சில வேலைகள் வந்து ஜவ்வாக இழுத்துட்டே போகுங்க, அது முடியவே முடியாது. உங்களுக்கே சலிச்சு போயிருந்துச்சு, என்னடா இந்த வேலையை இவ்வளவு நேரம் இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சூழல் வரும்போது என்ன பண்ணணும்னா பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. வேற எதுவுமே ஆப்ஷன் கிடையாது. பொறுமையா இருங்க. உங்களுக்கான நேரம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கான காரிய வெற்றிகள் சிறப்பாக அமையக்கூடிய நாளில் நீங்க சிறப்பாக உங்க காரியங்களை வந்து துரிதமாக முடிக்க முடியும். இன்னைக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்றதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் ஈடுபட்டு உங்க டென்ஷன் வந்து நீங்க குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இப்பொழுது செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான செலவுகள் எது, தேவையில்லாத செலவுகளுக்கு நீங்க தான் வகைப்படுத்தணும். உங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ அந்த மாதிரி வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுகளை அறவே ஒதுக்கி விடுங்கள். என்ற தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். புதிய புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. ஆனால் கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. அதுல நீங்க யோசித்து வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மட்டும் நீங்க செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அலுவலக பணிகள், வியாபாரத்துல பொறுமையாக இருங்க. மற்றவங்க செயல்பாடுகளை நீங்க கண்டிப்பாக மூக்க நுழைக்க கூடாது. மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது தீய மாற்றங்களாக இல்லாமல் நீங்க பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கடன் வாங்கி எங்கேயாவது கடன் வாங்கி நம்ம பிரச்சனைகள் வந்து சமாளிக்கலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வரலாம். ஆனால் இன்றைய தினம் பொறுமையாக இருக்கிறதா உங்களுக்கு நல்லதுங்க. கடன் வாங்கி மேலும் சிக்கல்களை நீங்கள் மாட்டிக்காதீங்க. அல்லது உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கலாம். இப்பொழுது உங்களது தோற்ற பொலிவுல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களது உடை அல்லது உங்களது ஒப்பனைகள், அலங்காரம் போன்றவற்றெல்லாம் நீங்கள் சேஞ்சஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது செல்வாக்கை மேம்படுத்துவதற்கான சில செலவுகளும் இன்னைக்கு ஏற்படலாம். அந்த செல்வாக்குகள் வந்து உயரக்கூடிய வகையில் உங்களுக்கு மதிப்பு கொடுணுங்கிறதுக்காக தேவையில்லாத செலவுகளை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக அமைகிறதுங்க. உங்கள் செலவுகளை வகைப்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மன அழுத்தம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குங்க, அதை புறக்கணிக்கவே முடியாது. கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அது விரைவில் நீங்கிவிடும். இன்றைய தினம் போதைப் பொருட்கள்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. புகையிலை, மது போன்ற போதைப் பொருட்களை அறவே ஒழித்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க மாமியார் ஆதரவு மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மாமியார் ஆதரவு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்றைய தினம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலர் எது சொன்னாலும் அதை அப்படியே வந்து ஏத்துக்கிறதெல்லாம் கூடாதுங்க. அடிக்கடி காதல போய் நீங்க விழக்கூடாது. உங்க காதலர் தவறு செய்யறாருன்னா அதை நீங்க வந்து கண்டிப்பாக அவர் காதலை வந்து அந்த விஷயத்தை வந்து புரிய வைக்கணும். காதலை வந்து சொல்லி அந்த விஷயத்தை புரிய வைக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ கெட்ட விஷயங்களுக்கு நீங்க காதலர் கூட சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்க. அதனால உங்க காதலர் அந்த தவறுல வந்து திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க காதலர் திருத்த வேண்டியது உங்க பொறுப்புல தான் இருக்கு. ஏன்னா உங்க காதலர் செய்யக்கூடிய தவறுகளை நீங்க சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனால் மற்றவங்க சொன்னா அது கேவலமா போயிடும். ஸோ இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையில அடிக்கடி நீங்க விழக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு பொறுமையாக இருந்தால் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க டேலண்ட்டுக்கு இன்னைக்கு நல்ல மதிப்பு கிடைக்குங்க. அதில் சந்தேகமே வேண்டாம். உங்க திறமைக்கு என்ன மதிப்பு வேண்டுமோ அந்த அங்கீகாரம், மதிப்பு எல்லாமே கிடைக்கும். அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். சில பொழுதுபோக்கு ப்ராஜெக்ட்களை கூட இன்னைக்கு நீங்க செய்வீங்க. அந்த மாதிரி வேலைகளை செய்யும்போது ஜாலியாகவே இருப்பீங்க நண்பர்களே. பிறருக்கு உதவி செய்யறதுல உங்க நேரத்தையும் உங்களுடைய சக்தியையும் நீங்கள் பயன்படுத்தும் போது இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சில விஷயங்களை நீங்க ஈடுபாடு காட்டி நேரத்தை வீணடிக்க கூடாது. அதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்களுக்கு எது சம்பந்தமான விஷயமோ அதில் மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே அமையும். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஆதரவு பெருகும், நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க. நீங்க யோசித்து வேணுங்கிற விஷயத்தை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இன்னைக்கு நாளை வந்து சிறப்பாக மாத்திக்கங்க. இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இழுபறியா தாங்க இருக்கும், லேட்டாக தான் ஆகும் சில காரியங்கள். அதுக்காக நீங்க வந்து டென்ஷன் ஆக தேவையில்லை. விரைவிலேயே நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். நல்ல நாள்ங்க இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது தவிர உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் யோசித்து வேணுங்கிற வாய்ப்பை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு நிறைய சாய்ஸ் உங்களுக்கு வரலாம். ஆனால் சரியான சாய்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். பொறுமை தேவைங்க. பொறுமையை சோதிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதனால பொறுமையா இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். வேண்டுகிற விஷயத்தை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதில் செலக்ட் பண்ணி நல்ல விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். பொறுமையா இருங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு உங்களது தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. உங்களுடைய ஒப்பனைகள், அதாவது அலங்காரம் பண்ணிக்கிறது அல்லது ட்ரெஸ் பண்ணிக்கிற கோடிங் வந்து இன்னைக்கு வித்தியாசமாக மாறலாம். மாற்றங்கள் ஏற்படுங்க. ஆனால் கடன் சார்ந்த சிந்தனைகளும் உங்க மனசுல அதிகரிக்கும். முக்கியமான கடன்களாக இருந்தால் நீங்க வாங்கலாம். செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்க செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதற்காக நீங்கள் சில செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அது நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது அவசியங்க. உங்களுக்கு தேவையில்லாத மதிப்பு உயரணுங்கிறதுக்காக நீங்க செலவே பண்ண தேவையில்லைங்க. உங்களுக்கான செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தால் தானாக அந்த மதிப்பு வந்துவிடும். ஸோ அதுக்காக நீங்க உங்க செயல்பாடுகள் தான் கவனம் செலுத்தணும். ஒருத்தர் சொல்லியிருக்காரு நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் அந்த எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். ஸோ இழுபறியாக உதவி கிடைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆனாலும் நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. உதவிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.